வீடியோ பிடிச்சிருந்தா தமிழ் தரவுகளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை ஒரு அழுத்திடுங்க. வாழ்க வளமுடன். வணக்கம், ரவீந்திரன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு கதை சொல்லலான்னு பார்க்குறேன். அப்போல்லாம் மன்னராட்சி தான் எங்கே பார்த்தாலும் குறுநிலர் மன்னர்கள், அந்த மன்னர்கள். அப்படி ஒரு மன்னராட்சியில் இவன் ஒரு திருடன் இருந்தான். அவனுக்கு என்ன வேலைன்னா திருடுறது தான் தொழிலே. ஒரு பொண்டாட்டி ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. தினமும் நான் திருடுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கோயிலுக்கு போய், கொஞ்சம் தெய்வ பக்தி உள்ளவன், போய் கோயிலில் போயிட்டு இறைவன்கிட்ட விளங்கி, சிவபெருமான்ற கடவுளே நான் திருட போகிறேன், யாரும் என்னால் அந்த திருடுறதுனால பாதிக்கவும் கூடாது, நானும் மாட்டக்கூடாது, அதே நேரத்தில் நிறைய வருமானம் நமக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு நீ தான் அருள் புரியணும்னு சொல்லிட்டு வந்துட்டான். இப்படி தினமும் போயிட்டு திருடும் போதெல்லாம் போவோம். அப்போ ஒருத்தர் அங்கே ஒரு சாமியார் எப்போவுமே இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. கொஞ்சம் உபன்யாசம்லாம் பண்ணிக்கிட்டு அப்படி வரும்போது உபன்யாசம் பண்ணால் கூட ஒருத்தர் மட்டும் அந்த அப்புறம் பேச்சு கேட்க நேராக கோயிலுக்கு போகிறதும் சாமி கும்பிட்றதும் போயிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னடா இவன் மட்டும் இப்படி இருக்கிறானேன்ட்டு ஒரு நாள் அவர் ரொம்ப ஒரு வித்தியாசமான இதை பேசுவா, அவன் கவர்ந்துருச்சு. சரி உட்காந்து கேட்போம்ட்டு உட்காந்துட்டான். உண்மையாக இருக்கணும், சத்தியமாக இருக்கணும், சத்தியமே ஜெயத்தே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் சத்தியம்னா உண்மைன்னு ஒரு பெயர் கூட வச்சுக்கலாம். பொறாமைப்படக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருந்தார். அவர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அந்த திருடக்கூடாதுங்கிறத அதை அவர் மைண்ட் பண்ணல. கேட்டு எல்லோரும் முடிஞ்சு போயிட்டாங்க. இவருக்கு ராத்திரி தானே வேறு திருடருக்கு. சாமியெல்லாம் கும்பிட்டு ரெடி ஆகிட்டார். அவர் அப்ரூவல் வாங்கின மாதிரி கடவுளை அப்ரூவல் கொடுத்துட்டார். அப்போ அந்த சாமியார்ட்ட வந்து, வணக்கம் சாமி, கும்பிட்றேன் சாமி, என்னன்னு ரொம்ப அருமையாக நீங்கள் கருத்துக்கள் சொன்னீங்க, கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு ஐயா. நானும் அவருக்கு ரொம்ப சந்தோஷம். தினமும் கோவிலுக்கு போகிறோம், தினமும் வந்துட்டு கடவுளை ஏதோ வேண்டிட்டு போகிறோம், திருடன் மட்டும் தெரியுது அவனுக்கு. நீ என்ன தொழில் பண்ணணும்னா நான் திருட்டு தொழில் பண்ணுறேங்க, பக்கா திருடன் அப்படின்னு சொல்லுவார். அப்படியா, சரி, நீங்கள் ஏதாவது எனக்கு ஒரு ஆலோசனை சொல்லுங்கள், திருடன் நல்லா டெவலப் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் கிடையாது, சத்தியமே ஜெயத்தே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டார். அந்த மாதிரி உண்மை மட்டும் பேசு, எந்த சூழ்நிலையிலையும் பொய் சொல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சார் நான் பொதுவாகவே உண்மை தான் பேசுவேன், கடவுள்கிட்டே அப்படி தான் வேண்டியிருக்கேன். நீங்கள் சொன்னது இன்றைக்கி வேத வாக்காக எடுத்துகிட்டு அப்படியே இருக்கிறேன்னு சொல்லி. அப்போது இவர் இன்னைக்கு அரண்மனையில் போய் திருடி போகலாமேன்ட்டு அரண்மனை முதல் சொல்கிற இவன் என்ன என்ன எடுத்துகிட்டு போவாங்கன்னா கண்ணக்கோள்னு சொல்லுவாங்க. அது அந்த ஏறுறதுக்குள்ள ஏணி, அப்புறம் கயிறு, இந்த மாதிரி நிறையா அந்த திருடு தொழிலுக்கு தேவையானது கண்ணக்கோள்பாங்க. அது என்னென்னா அந்த இடத்த கன்னம் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது அந்த திருட்டு தொழில் பார்க்குறது நமக்கு தெரியாது. இந்த சொல்லுவாங்க கண்ணக்கோள்னு, நம்மளும் அதை வச்சு சொல்லிடுறோம். அப்படி இருக்கும்போது அவன் போயிருக்கிறான். எல்லாம் ரெடி பண்ணி கத்தி கித்தி குழப்பாரு அதெல்லாம் எடுத்துன்னு போடும். அதான் அவன் தான் சாத்வீக முறையில் திருடுறவனாச்சே. அப்படியே போனான். நேராக போயிட்டு அந்த ஏணிலாம் வச்சு அந்த உள்ளே போக போகையில் அந்த காலத்துலலாம் நகர வளம் வருவான் ராத்திரியில் ஒரு தடவை, சில டைமில் பகலில். ராத்திரி இப்படி போகும்போது அரண்மனையிலே ஒருத்தன் ஏறுறத பார்த்தா, டேய் வாடா, என்னடா பண்ண போகிறேன்னு. திருட போகிறேன் ஐயா, நானும் வரேன், இது வரைக்கும் நான் அந்த மாதிரி திருட்டு பண்ணும்போது பார்த்ததில்லைன்னு. சரி வா, திருடுறதுனா வா, உனக்கு பாதி எனக்கு பாதி, என்ன கிடைக்குதா என்ன நீனு நம்ம ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம் இல்லை, ஓகே ரைட்டுன்னா. அவருக்கு தான் எல்லாம் வழியை அரண்மனையில் மொத்தமும் தெரியும்ல. அங்கே எப்படி எப்படிலாம் போனால் யாருக்கும் கண்ணிலையும் படாமல் போகலான்ட்டு அவர் அப்படியே அழகாக கூட்டிகிட்டு போயிட்டார். அங்கே இருக்கிற சேவகனும் அந்த இதெல்லாம் வச்சு நிற்பான்ல, பெரிய அம்பு மாதிரி இரும்பில் செஞ்சு நிற்கிறவன், கத்தி கபடாலாம் வச்சுருக்கவன், அவங்களையெல்லாம் தாண்டி உளவாளிகள் கொஞ்சம் இருக்கணும், அவனையெல்லாம் தாண்டி நேராக கருவறை அந்த இதுக்கு போயிட்டார். எல்லாமே நகைகள் இருக்கிற இடத்துக்கு. இப்பப்பா தூக்கம் வர வருது. கதை சொல்கிற எனக்கே தூக்கம் வந்தால் இவங்களுக்கு எப்படி வருது எல்லாம் கொஞ்சம் கேளுங்க. போய் நேரம் இதானா கஜானா? யோ இதான் கஜானாவா? இங்கெல்லாம் எல்லாரும் சின்ன இருக்குன்னு இவ்வளோ பெருசாக இருக்குதா அப்படின்னா அவர் சொல்லி, இதில் நிறைய நகை இருக்கு, ஆனால் அதில் ஒன்றே ஒன்று மட்டும் ரத்தனங்கள் இருக்கும், அதை மட்டும் எடுத்தால் இந்த தங்கத்தையெல்லாம் அவ்வளோ டாப் சூப்பர் அப்படின்னு அவரே சொல்லி கொடுத்துருக்காரு. கஜானா அவன் என்னென்னமோ பண்ணி அப்படின்னா இப்படின்னு ரொம்ப டிவி டிவிலாம் திறந்துருச்சு. அவரும் ஆச்சரியம், என்னடா இப்படி திறக்கிறோம், அவர் வீட்டு கஜானா திறந்தா தங்க நகையெல்லாம் கொட்டி கிடக்கு. அந்த இவர் சொன்ன அந்த 3 நவரத்னம் இருக்குது, அது இருக்குது. அவர் சொல்கிறது இவனுக்கும் புரியும். என்னென்னா அந்த சொல்கிற நவரத்னம் வந்து இந்த நகைகள் அத்தனைக்கும் சமமான இல்லை, அதுக்கும் மேலான வேல்யூ அப்படின்னு அவனுக்கு தெரியும். ஏன்னா அவன் திருடுறவன், ரெகுலராக திருடுறவன் தானே. அதை எடுத்தான். 3 இருக்குது, இப்போ என்ன பண்ணுறது? நான் ஆளுக்கு இப்போ 15 நான் வாக்கு கொடுத்துட்டேன், அது தவறக்கூடாது. இப்போ என்ன பண்ணலான்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு தான்ப்பா, நீ பாதி எடுத்துக்கோ, ஒன்று எடுத்துக்கோ, நான் ஒன்று எடுத்துக்கிறேன், ஒன்று வந்து பாவம் அந்த ராஜா அவருக்கு ஒன்று வச்சிடலாம், யாராவது வந்தாலும் அட்லீஸ்ட் ஒன்றையாவது விட்டுட்டு போனாங்களே அப்படின்னு நினைப்பாருன்ட்டு சொல்லியிருக்காங்க. சொன்னோடனே சாரி விட்டுட்டு போயிடலான்ட்டு அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க, போயிட்டார். அது அந்த அந்த இடத்துலையே இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அப்படியே பின்னாடி அவனுக்கே தெரியாமல் போயிருக்கார். போயிட்டு அவர் வீடு எங்கே, என்ன, எந்த தெருவில் இருக்குது அப்படிங்கிறதும், அவன் வீடு என்ன, என்ன மாதிரி வீடு, இது எல்லாமே வந்து கேட்டு வந்துட்டார், பார்த்துட்டு வந்துட்டார். பார்த்துட்டு வந்து அடுத்த நாள் சபை கூடிடுச்சு. கூடினோடனே சபை கூடிடுச்சு. சபை கூடினோடனே.